Vijay Sethupathi அவர்களை வைத்து மகாராஜா என்கின்ற சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த இயக்குனர் நிதிலன் அவர்கள் அடுத்தது நடிகை நயன்தாரா அவர்களை வைத்துதான் இந்த ஒரு திரைப்படத்தை இயக்கப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. அதாவது இயக்குனர் நிதிலன் அவர்கள் சமீபத்தில் விஜய் சேதுபதி அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படத்தை இயக்கியிருந்தார். ஐம்பதாவது படம் மகாராஜா திரைப்படம் ரொம்பவே குறைவான பட்ஜெட்டிலும் ரொம்பவே அழகான ஒரு திரைப்படமும் உருவாகுவதாகவும் சொல்லப்பட்டது. எனவே ரசிகர்கள் ரிலீஸ்க்காக மிகவும் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தனர். ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் வந்து கொடுத்திருந்ததை தொடர்ந்து அடுத்து இவருடைய இயக்கத்தில் நடிக்கப் போவது யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருந்தது. எனவே தற்பொழுதுதான் நடிகை நயன்தாரா அவர்களுடன் அடுத்து ஒரு திரைப்படம் இவர் செய்ய போவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு திரைப்படம் முழுக்க முழுக்க கதாநாயகியை சம்பந்தப்பட்ட இருக்கும். எனவே நயன்தாரா அவர்களுடைய கெரியரில் ஒரு முக்கியமான இந்த ஒரு திரைப்படம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், இந்த திரைப்படத்தினுடைய டைட்டில் மகாராணி அப்படின்னு பெயரிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஒரு கதை கண்டிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்க்கப்படுது. எனவே இந்த ஒரு திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.